ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அதிமுகவில் பொதுச் செயலர் பழனிசாமிக்கும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கும் இடையேயான மோதல் அதிகரித்து வருகிறது. கட்சியில் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலர், அமைப்பு செயலர் பதவிகளை Senkottaiyan வகிக்கிறார். சமீபத்தில் செங்கோட்டையனின் சொந்த மாவட்டத்தை சேர்ந்த நான்கு பேருக்கு அவரிடம் கலந்து ஆலோசிக்காமல் மாநில பதவிகளை Palanisamy வழங்கினார். இதனால் Senkottaiyan அதிருப்தி அடைந்தார். அதைத் தொடர்ந்து பழனிசாமிக்கு விவசாயிகள் நடத்திய பாராட்டு விழாவில் ஜெயலலிதா படம் இல்லை என கூறி விழாவில் Senkottaiyan கலந்து கொள்ளவில்லை. அதன்பின் இருவரும் நேருக்கு நேர் சந்திப்பதை தவிர்த்து வருகின்றனர். சட்டசபையில் பட்ஜெட் தாக்கலின் போது அரசுக்கு எதிராக Admk எம்எல்ஏக்கள் முழக்கம் எழுப்பிய போது Senkottaiyan அமைதி காத்தார். மறுநாள் சபாநாயகரை அவர் சந்தித்தது கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியது. தொகுதி சம்பந்தமாக பேசியதாக அவர் கூறினார். சாணக்யா யூடியூப் சேனல் ஆண்டு விழாவில் பேசிய Senkottaiyan பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் நிர்மலாவை புகழ்ந்தார். இது Palanisamy தரப்பினருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியது. அவரை கண்டிக்கும் வகையில் பொதுவெளியில் அவர் இப்படி நடந்து கொள்வது அநாகரிகம் என்று முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் கூறினார்.
எடப்பாடியார் நான்கு வருடம் மூன்று மாதம் ஆட்சி பீடத்திலும் இந்த நான்கு வருட காலம் எதிர்கட்சி என்கிற நிலையிலும் இன்னைக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் ஒன்று ரெண்டு பூசல்கள் இருக்கும், கசப்புகள் இருக்கும், மன வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் இந்த வேறுபாடுகளாலும் மன வருத்தங்களாலும் போனவர்கள் எப்படிப்பட்ட நிலைக்கு போனார்கள், காணாமல் போய்விட்டார்கள். ஆக பிரச்சனை சொந்த அண்ணன் தம்பிகளுக்குள் பிரச்சனை என்று சொன்னால் பேசி தீர்க்க வேண்டும். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ பொதுச் செயலாளரை சந்திக்க வேண்டும். அதை விடுத்து பொது வெளியில் இப்படி நடந்து கொள்வது அநாகரிகமான செயல்.
இச்சூழலில் ஏற்கனவே பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக செயல்பட்டோரின் கட்சி பதவிகளை பறித்தது போல செங்கோட்டையனின் பதவிகளையும் தற்காலிகமாக பறிப்பது குறித்து மூத்த நிர்வாகிகளுடன் Palanisamy ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரம் செங்கோட்டையனை Palanisamy அழைத்து பேசாததும் மூத்த நிர்வாகிகள் சிலரிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றி Admk நிர்வாகிகள் சிலர் கூறும்போது, செங்கோட்டையனிடம் Palanisamy நேரில் பேசினாலே பிரச்சினை தீர்ந்துவிடும். ஆனால் பழனிசாமியோ அதிருப்தியில் உள்ள ஒவ்வொருவரையும் அழைத்து பேச முடியுமா? யாராக இருந்தாலும் கட்சி தலைமைக்கு கட்டுப்பட வேண்டும் என்கிறார். ஏற்கனவே பன்னீர்செல்வம் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் நீக்கப்பட்டதால் தென் மாவட்டங்களில் கட்சி பலவீனம் அடைந்துள்ளது. இப்போது செங்கோட்டையனுடன் மோதல் ஏற்பட்டுள்ளது. ஆரம்பத்திலேயே இதை தீர்த்தால் கட்சிக்கு நல்லது என்பதே மூத்த தலைவர்கள் சிலரின் எண்ணமாக இருக்கிறது என நிர்வாகிகள் கூறினர்.